मैं गाली नहीं दे सकता।
ओ भाई, ये क्या है?
अब ये कौन है बे?
கைஸ், இப்போ இந்த videova நீங்கள் பார்த்துருவீங்க. இந்த வீடியோ நான் எதுக்கு இப்போ உங்களுக்கு காமிச்சேன்னு நான் இப்போ டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. ஏடபிள்யூஎம்னா எப்படி இந்த மாதிரி ஸ்விட்ச் பண்ணி ஆடுறது, அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி எப்படி ஒன் டேப்லேயே ஏஸ் அடிக்கிறது, அதுக்கான சென்சிட்டிவிட்டி, இந்த மாதிரி நம்ம இந்த மூணு ஸ்டெப்பையும் நம்ம இந்த வீடியோவில் கிளியராக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போக போகுது. ஒன் டேப் அடிக்கவும் உங்களுக்கு எப்படின்னு தெரிய போகுது. அப்புறமேட்டு அதுக்கு சென்சிட்டிவிட்டி வைக்கிறதும் எப்படின்னு தெரிய போகுது. அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி ஏடபிள்யூஎம் எப்படி ஸ்விட்ச் பண்ணி ஸ்விட்ச் பண்ணி ஆடுறதுன்னு தெரிய போகுது. இந்த மாதிரி உங்களுக்கு இது மாதிரி தெரிஞ்சாதான் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிளேயராக ஆக முடியும். அதுக்கு நான் என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். நீங்கள் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சரி வாங்க கைஸ், வீடியோக்குலாம் போகலாம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக என்னத்தை பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஏடபிள்யூஎம் எப்படி ஸ்விட்ச் பண்ணி ஸ்விட்ச் பண்ணி நம்ம ஏடபிள்யூஎம் பிளேயர் ஆகுறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி அந்த எப்படின்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி மறுபடியும் இன்னொன்று சொல்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கான ஆலில் போட்டுக்கணும். அதுக்கு நீங்கள் செட்டிங்ஸில் போயிட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏடபிள்யூஎம் விளையாடும் போது எப்பொழுதும் சுட்டுட்டு டக்குன்னு கன் ஸ்விட்ச் பண்ணிடணும். ஸ்விட்ச் பண்ணிட்டு அதுக்கு நீங்கள் ஒவ்வொரு சமயம் ரீலோட் ஆகும். ரீலோட் ஆகுறதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நிக்கிதா கேரக்டரை யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு க்ளோவாலுக்கு பின்னாடி இருக்கிற எனிமி அடிக்க உங்களுக்கு ஐரிஸ் கேரக்டரும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப லாங்கில் எனிமி இருக்கும்போது கொஞ்சம் கூட டேமேஜ் போக மாரோ கேரக்டரும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஸ்விட்ச் பண்ணி ஸ்விட்ச் பண்ணி ஆட கற்றுக்கிட்டு க்ளோவால் போட்டு நல்லா ஆட கற்றுக்கிட்டீங்கன்னா நீங்கள் தான் ஏடபிள்யூஎம் கிங்கு. கூடிய சீக்கிரம் நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா நீங்களும் ஏடபிள்யூஎம்ல B2K அளவு காசும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி ஒன் டேப்லேயே ஏஸ் அடிக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவோன்னா உங்களுக்கு பெர்ஃபெக்ட் சென்சிட்டிவிட்டி உங்கள் ஃபோனுக்கு ஏற்ற மாதிரி வைக்க தெரிஞ்சிருக்கும். அப்படி வைக்க தெரியலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒவ்வொரு மொபைலுக்கும் ஒவ்வொரு ரேமை பொறுத்தும் நான் சென்சிட்டிவிட்டி எப்படி வைக்கிறதுன்னு எனக்கு தெரியும். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படின்னு தெரியணும்னா கமெண்ட்ல லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு டைரெக்டாக சென்ட் பண்ணுறேன். அப்படின்னா நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா என்கிட்ட அதுக்காக ஒரு பிடிஎஃப் இருக்கு. அந்த பிடிஎஃப் link வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் தொட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது பார்த்தீங்கன்னா டேரெக்டாக டிரைவ் ஆப்புக்குள்ளே தான் போகும். நீங்கள் டிரைவ் ஆப் வச்சுருந்தீங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு ஓப்பன் ஆகும், இல்லாட்டி கஷ்டம். அப்புறம் கமெண்ட்லேயும் அந்த link இருக்கு. ஒரு link ஒர்க் ஆகலைன்னா link work ஆகலைன்னு கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்ஸ்டாகிராமில் உங்கள் ஐடி என்னன்னு கமெண்ட் பண்ணிடுங்க. நான் உங்கள் இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு டைரெக்டாக link send பண்ணிடுறேன். சரி வாங்க கைஸ், வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இத்துடன் உங்களிடமிருந்து விடை பெறுவது TN.KAKASHI.